கணேசனே, இந்த நேற்று நீ சுடட்ட வண்டி கேட்டலாம், அவன் நீ கேட்கண்டு சொன்ன உடனே வண்டியை வாட்டர் சர்வீஸ் விட்ருக்கான்ட்டானே.
ஆ அம்மா. ஏ என்னைக்குமே அவன் மூஞ்சி முன்னோடி பேசி விடடா, பின்னோடி பேசாத. எனக்கு தெரியாது, எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது.
சரிண்ணே சரிண்ணே சரி.
ஹலோ ஏனே, கோவிந்தராஜன் ஒருத்தங்க வந்திருக்காங்களா?
என்ன எல்லாம்
என்னன்னு
அவன் என் ஃப்ரெண்டு தான். இல்லை இல்லை கொடுக்காத கொடுக்காத, ஏன்னா கொடுத்ததுல அடுத்து கடைக்கே வரமுன்னா கோவிந்தாவை போட்டு போயிட்டே இருப்பான். ம் உள்ளோ உள்ளோ அப்படி சொன்னேன். அது அண்ணன் வந்து வெளியே போயிருக்காங்க, அண்ணனோட அண்ணன் தான் எடுத்துருக்காங்கன்னு சொன்னேன். சார்ஜ் போட்டு போயிருக்காங்க சரியா? அப்படியே சொல்லி அப்படியே சமாளிச்சிரு சரியா?
அண்ணே வந்து கால் பண்ண சொல்லியலானே.
இப்ப புரியுது, இப்ப புரியுது.
ஆ சரிண்ணா.
மச்சான், யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறாங்க?
கணேசனே, இன்னைக்கு வேணா நீ சுடட்ட கேட்டு பாருண்ணே, வண்டி இன்ஜின் சீஸ் ஆயின்னு சொல்லி போய் சொல்லுவான் பாருண்ணே.
யா ஒருத்தன் மூஞ்சிக்கு முன்னாடி ஃபார்வர்டா பேசி பழகடா என்னைக்கும், முதுகு பின்னாடி இருந்து பேசாடா என்னைக்கும். சே இது ஒரு பழக்கமா வச்சிருக்கான்.